கட்டாயப்படுத்த தடவுறாங்க.
ஆமா,
ஆனா தடவி தடவி ரொம்ப பொழப்பு தடவிக்கிட்டு போயிருச்சு.
இந்தா ஊதிட்டாங்கல்ல.
இதுல ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, பெரியவங்களை மட்டும் விட்டு வைக்கிறேன். உங்களுக்கு நான் பீடிங் பாட்டில் வாங்கி தரேன். என்ன பல்லு முளைக்கலையில உங்களுக்கு நான் பாட்டில் தனியா வர சொல்லியிருக்கேன், இனிமே வந்துரு. பாருங்க, முதல்ல பெரியவங்களை மட்டும்தான் அடிமைப்படுத்துச்சு. என்ன கண்டுபிடிச்சா சரியா தான் கண்டுபிடிச்சாங்க.
ஆமாண்ணே.
செல்போன் கண்டுபிடிச்ச எதுக்கு? சரி, ஒரு நல்லது கிட்டது. முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு திருவிழா கூட்டத்துல ஒருத்தர் காணோம்னா தேடி பிடிச்சி கண்டுபிடிக்கிறது கஷ்டம்.
ஆமா.
அப்ப இந்த செல்போன் கையில இருந்தா போன் பண்ணி, ஐயா எங்க இருக்கா? இந்த ஒண்ணு இல்ல, இந்த கோயில் பக்கத்துல இந்த பக்கத்துல வளைவு கடை இருக்குல்ல, அது பக்கத்துல ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வளைவு விட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை நான் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கேன்னு அப்ப சொன்னாங்க.
ஆ, வளவி போடுறதே நாக்க தொங்க போட்டு பார்த்துருக்காங்க.
அப்ப சொன்னது அப்படி. அதுக்கு தான் கண்டுபிடிச்சது. ஏதாவது சொல்லணும்ல போன்ல. ரொம்ப பேர் போன் வரலைன்னா பைத்தியம் பிடிச்சி போய் அவன் ரெண்டு போனை வச்சுட்டு ஒரு போனுக்கு பண்ணி இன்னொன்னு இங்கதான் இருக்கேன்றேன்.
ஆமாண்ணே.
முழுசா அதுக்கே அடிமை ஆயிட்டேன். ஆமா, அந்த கதையை என்ன இப்ப நம்ம சின்ன பிள்ளைல எடுத்துக்கிறீங்க.
ஆ,
முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பிள்ளைக்கு சோறு விட்டோம். நம்ம பூரா கிராம பகுதி, இந்த பக்கம் அவ்வளவு ஒரு சிறப்பான பகுதி, விவசாயம் நிறைஞ்ச பகுதி.
ஆமாண்ணே.
அப்ப சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு சோறு ஊறு விட்டோம்னா நேர்மா பண்ணுவாங்க.
ஆ,
அதான் நான் இங்க வரியா, நல்லா பாரியா, அவ்வளவு அழகா இருக்கு, அதை புடிச்சு உனக்கு கையில தந்துடுறியா, சாப்பிட்டியா அப்படின்னு ஒண்ணு. அந்த ஆசையில புள்ள ஆசைப்பட்டுக்கிட்டு பிள்ளை அப்படியே சோத்தை எப்படி கொடுவாங்க, நல்லா ரெண்டு சோத்தை நசுக்கி வாயில வச்சு நைஸா தள்ளுவாங்க.
ஆ.
புள்ள சாப்பிட்டுச்சான்னு பார்த்துக்கிட்டு அடுத்த வாயை தூக்கி வைப்பாங்க. அப்ப ஆமா, அதுக்கப்புறம் அதுலயும் அசராத உள்ள பயந்தவங்க நேர்மா பண்ணுவாங்க.
அப்ப எப்படி
ஆத்தாடி இந்த நம்ம கோயில்பட்டி செல்வம் பூச்சாண்டி வர்றாருயா.
எங்க அண்ணன் எவ்வளவு அழகா இருக்கு.
அவரை சொல்லலங்க, நான் சொல்றது கோயில்பட்டி செல்வத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ,
பூச்சாண்டி வர்றாருயா, புடிச்சு கொடுத்துருவேன், பேசாம சாப்பிடுனா பயந்துகிட்டு சாப்பிடுவேன். இது ரெண்டுக்கும் அசந்த உள்ள அப்ப.
சரி.
இப்ப பிள்ளைக்கு செல்போனும் வேணாம்.
ஆ,
இப்ப என்னன்னு கேட்டா பூராமே அதுக்குள்ள அடங்கி போச்சு. அதனால நிலவும் வேணாம், பூச்சாண்டியும் வேணாம்.
ஓஹோ,
பேசாம புள்ள கையில ஒரு செல்போனை கொடுத்துட வேண்டியது, ஆத்தா கையில ஒரு செல்போனை வச்சுக்கிற வேண்டியது.
சரி.
புள்ளைகிட்ட செல்போனை வச்சுட்டு அப்பா இதை இதை பாத்துக்கிட்டே இரு, சோறு தரேன்ட்டு ஆத்தா கையில அங்கிட்டு வச்சுக்கிட்டு அது ஒரு பக்கம் தர வேண்டியது, புள்ள ஒரு பக்கம் தர வேண்டியது. தட்டுல இருக்க சோத்த பூரா புள்ள வாயை திறனா பேசாம திறந்துறேன்.
ஓஹோ,
உள்ள வச்சு எவ்வளவு அமுக்கணுமோ போட்டு தள்ளிட வேண்டியது. தட்டு சோத்த ஆகா தட்டு கலியா போச்சுன்னு புள்ள வாயை பார்த்தா ஆணு திறந்தபடி இருக்கு, வாய் பூரா நிறைஞ்சு கிடக்கு. அதுக்கப்புறம் மூடுனா புள்ள சட்டை மூடிடும் பேசாம. மூணுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மூணு நாளைக்கு பூரா அடைச்சுக்கிட்டு உள்ளேயும் போகாம வெளியே வராம அப்படியே அடைச்சிக்கிட்டு நிக்க. அதுக்கப்புறமா அறந்தாங்கி பஸ் ஸ்டாண்ட்ல போய் ஆயிரமா ரெண்டாயிரமா கொடுத்துட்டு அடப்பு எடுக்கிற மாதிரி ஆகி போச்சு. இப்ப செல்போன் எங்கெல்லாம் போயிட்டு இருக்கு பாருங்க. அதை விட பெரிய கொடுமை, எவ்வளவு நாகரிகம் பெருத்து போச்சு தெரியுமா?
ஆமாண்ணே.
நோக்கியாக்காரன் முத முத கண்டுபிடிச்ச செல்போன் எப்படின்னா நோக்கியான்ற பேரை வச்சு அழகா போட்டு பேசுறதுக்கு மட்டும் வச்சாயா.
ஆமாண்ணே, நக்கியா.
அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சான் பாருங்க சாம் சங்கு. அவன் தான் சங்க ஊத வச்சது அவன் தான்.
ஆமா, சங்கு
அந்த சாம் சங்கு என்னைக்கு தயாரிச்சனா பூராத்தையும் தடை விட்டு வெடிக்க வந்தாங்க.
ஃபர்ஸ்ட் சின்ன சங்கா விட்டாங்க, இப்ப பெரிய சங்கா விட்டாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போல பெருசா அதைத்தான் தூக்குறது தனியா லக்கேஜ் வாங்க வேண்டியிருக்கு பஸ்ல.
ஆமாண்ணே,
அந்த மாதிரி பாத்தீங்கன்னா தடவை விட்டு வெடிக்க பார்த்தா சாம் சங்கு.
சங்கு.
ஆக நம்மளோட பெருசா இவன் கண்டுபிடிச்சானா மறுபடியும் இன்னொரு கம்பெனிக்கார ஆரம்பிச்சாங்க.
அது என்ன கம்பெனி?
அதுதான் நோக்கியாவும் இல்ல சாம்சங்கும் இல்ல.
வேற என்ன அது?
நோக்கியாவுக்கு போட்டா நக்கியான்னு ஒருத்தன் கண்டுபிடிச்சிருக்கேன்.
நக்கியான்னு போனா வந்திருக்கு.
ஆமா, புதுசா வந்து எனக்கு அஞ்சு போன் ஆர்டர் பண்ணிருக்கேன்.
இப்ப நோக்கியா வந்து போட்டுட்டு அமுக்குனா கால் போங்க, சாம்சங்க போட்டு தரவுனா கால் போங்க.
சரி சரி,
இந்த நக்கியாவில நாக்க போட்டுக்கிட்டு
நக்கன்மா
அது உங்க சௌரியா. வெறும் நாக்க போட்டாலும் சரி, ஒரு சீனியோ தேனா பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, அது உங்க சௌரியத்தை பொறுத்தது.
அட சண்டாளா,
ஆனா ஒரு நக்கு நக்குன்னு என்ன ஒழுக்கமா போக வேண்டிய இடத்துக்கு போங்க. ரெண்டாவது நக்கு மூணாவது நக்கு நக்கிட்டோம்னா அப்புறம் தெரு தெருவா நக்கிக்கிட்டே தெரிய வேண்டியது.
சுடுகாட்டுக்கு போகணுமா?
அதனால அதுக்கு முழுமையா அடிமை ஆயிடக்கூடாது. அப்படி இருக்கணும். நாடகம் சிறப்பானது ஒரு நாடகம், சிறப்பானது ஒரு பகுதி. அதோட மட்டும் இல்ல, என்னமோ நாரதர் ரவிவரமா இந்த அந்த பகுதியில பிறந்தவராம்ல கேள்விப்பட்டேன். நம்ம உள்ளூர்காரன் கேள்விப்பட்டிருக்கேன். பாவம் இன்னைக்கு நம்ம கையில சிக்கிட்டாருங்க மனுஷன். பரவாயில்ல, வெளியே வரட்டும், அப்புறம் பேசிக்கிறோம். இப்போதைக்கு வெறும் பேசிக்கிறேன் வேணா, வெளியில வரும்போது வச்சுக்கிறோம். அப்படி இருக்கனால சிறப்பான ஒரு கலைஞரை தேர்ந்தெடுத்து மரியாதைக்குரிய கூவனூரை சேர்ந்த டிஎஸ்டி செல்வி டிராவல்ஸ் உரிமையாளரும் டெய்லரும் உங்கள் அன்பையும் ஆசிய பெற்றோருமாகிய மரியாதைக்குரிய அன்பு உள்ளம் சிவ சுப்பிரமணியன் அவர்கள் நாடகத்தை பொறுக்கி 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 பெரிய
யாரையா பொறுக்கிங்கிற?
ஏன் சண்டைக்கு வரிய எல்லாரும்? இப்ப என்ன சொல்லிவிட்டேன் தப்பா?
பொறுக்கி பொறுக்கின்னா
என் பேர் பொறுக்கி இல்ல, நான் சொன்னது தேர்ந்தெடுத்து கொண்டாந்துருக்கான்னு சொன்னேன். தம்பி எல்லாம் எங்க இருந்து கொண்டாந்துருக்காரு, பெரிய கலை வாரிசு. அப்பேற்பட்ட விதத்துல அருமையான கலைஞர்களை கொண்டாந்துருக்கா. இதே மாதிரி விடிய வரையும் சிரிச்சு முகமும் சீதேவியுமா இருந்து இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டுமே கேட்டுக்கொண்டு இந்த நாடகத்தை துவங்குகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இனி இருக்கக்கூடாது சொன்னக்கம் அப்படி இருக்கிறதுனால இந்த நாடகத்தை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, மணியண்டா கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, உங்க காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
சொல்லுனே சொல்லுனே, கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, உங்க காதால நாடகத்தை கேட்டுடுங்க.
கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, உங்க காதாலே பாட்டுகளை கேட்டுடுங்க. உங்க சொல்ல போல அமைதியா இருந்துடுங்க. ரசிக சோதர சோதரிகளா வணக்கம். நீங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க.
கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.